ஓகே, இப்போ ரெண்டு பேர் வரோம். பப்ளிக்ல போறவங்கள பிடிச்சி ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு சீன் பார்க்கலாம். ஐயோ வேணாமா? ஏய், என்ன போகும்போது வரும்போதெல்லாம் அந்த பொண்ணை கலாய்ச்சி நிற்கிறேன், என்ன கதை உங்க கதை?
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
ஏய், லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறியா, பின்னாடியே ஃபாலோ பண்ணுறியா, என்ன கதை நீ?
எழுதி படிக்க தெரியாது, எழுதி படிக்க தெரியாது.
உன் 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 பேர் என்ன, எங்க இருக்க நீ? ஆ, ஒன்று தான் போலீஸில் பிடிச்சது. ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனுங்களா?
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
புஷ்டன் சார், பாத்தி புஷ்டன் சார். ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஹலோ. ஆ, வாங்க வாங்க, இதோ வரேன்.
ஏய் ஓடாதடி, நில்றி.
யாரு வாங்க கலாய்ச்சது? வேணாம்.
நானா? இப்பதான்
இரு, இரு, அவசரப்படாத. ஏற்கனவே உங்க மேல ரெண்டு கேஸ் இருக்குது. தேவையில்லாத அச்சி இச்சி மாட்டி.
சத்தியமா நான் இப்பதான் வரேன் வேலையில இருந்து.
இருமா, இருமா. எங்க, எந்த ஏரியா நீ?
ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல வேலை
எதுக்கு அந்த பொண்ணு போகும்போது? ஏய், இரு, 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 அடிக்காத.
இப்பதாங்க சத்தியமா இப்பதானே வரேன்.
இரு, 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 அடிக்காத. வா, ஒண்ணு இல்லை, வா.
எல்லாரும் இங்கதான் இருக்கடா.
பேங்க்ல வேலை
இந்த பொண்ணு போகும்போது வரும்போதெல்லாம் கலாய்ச்சி நிற்கிறேன்.
ஐயோ, சத்தியமா இப்பதானே வரேன்.
அடிக்காத, அடி.
சத்தியமா இப்பதானே வரேன்.
எங்க இருக்கு உங்க வீடு?
வீடு எங்க? வீடு பிரின்சிபல் பிளாக் மாவு பேரு.
எப்படியா ஒண்ணு பண்ண மாட்டேங்களா? இந்த பொண்ணு பாத்தியா?
பார்த்தது.
அது ஸ்கூல் படிக்கிற பொண்ணு. அந்த பொண்ணு, ஏய், இரு, இரு. அந்த பொண்ணு போகும்போது வரும்போதெல்லாம் கலாய்ச்சி நிற்கிறாங்க.
இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
அண்ணா இருக்கல, அவசரப்படாத, அவசரப்படாத. அந்த பொண்ணு இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுவியா நீ?
இல்ல இல்ல.
ஆ, sorry sir.
Sorry, நீ போலாம்.
ஆ ஓகே, விடு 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 விடு.
அசிங்கப்படுத்திட்டீங்களா?
யார் இந்த பையனா? ஏய், எதுக்கு அந்த பொண்ணை கலாய்க்கிற போகும்போது வரும்போதெல்லாம்?
இப்பதான் பாக்குறேன் இந்த அக்காவை.
பொய் சொல்லாத. அடி, ஏய், அடிக்காத. இரு, யாரும் எதுவும்
அக்காவே இப்பதான் நான் பாக்குறேன்.
பக்கம் போகும்போது வரும்போது கலாய்க்கிறாங்க.
ஐயோ, நான் இல்லைங்க.
உன் பேர் என்னப்பா? ஸ்கூல் போயிட்டு வரும்போது வரும்போதெல்லாம் கலாய்க்கிறாங்க அந்த பொண்ணை.
ஸ்கூல் அக்கா, நானே இப்பதானே வரேன், பாக்குறேனே அக்காவை.
பாத்துருக்கியா இல்லையா? இனிமேல் வரமாட்டல?
பாக்குறேன்.
இனிமேல் வரமாட்டல?
சொல்லு, ரெண்டு வாட்டி சொல்லு. சாரிக்கா. சொல்லு. சாரிக்கா. மூணு வாட்டி சொன்னியா?
Oh God!
Water matter கிடைக்கலையே.